ராஷ்மிகாவாக மாறிய ஹன்சிகா சாமி பாடலுக்கு கியூட்டான டான்ஸ். நடிகை ஹன்சிகா குழந்தை நட்சத்திரமா தன்னோட கரியரை ஆரம்பிச்சாங்க. ஹிந்தியில சில சின்ன திரை சீரியல்கள்லையும் ஷோக்கள்லையும் நடிச்சிட்டு வந்த இவங்க ரெண்டாயிரத்தி ஏழுல தெலுங்குல ரிலீஸ் ஆன தேசமுதுரு படத்துல ஹீரோயினா என்ட்ரி ஆனாங்க. தொடர்ந்து தமிழ்லையும் தனுஷ் கூட சேர்ந்து மாப்பிள்ளை படத்துல நடிச்சிருந்தாங்க. முதல் படமே இவங்களுக்கு எக்கச்சக்கமான ஃபேன்ஸை கொடுத்தது. சப்பியா இருந்த ஹன்சிகாவை குட்டி குஷ்புன்னு ரசிகர்களால கொண்டாடப்பட்டாங்க. ஆனா ஒரு கட்டத்துல தன்னோட உடலை ஸ்லிம்மாக்கி ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தாங்க ஹன்சிகா. அவங்களோட இந்த மாற்றம் ரசிகர்களை கவரல. இதையடுத்து ஹன்சிகாவுக்கு பட வாய்ப்புகள் இன்னுமே குறைஞ்சுது. அதுக்கப்புறம் ஹன்சிகா கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க. மாப்பிள்ளை படத்துல ஏராளமான ரசிகர்களை கவர்ந்த ஹன்சிகா விஜய், சூர்யா உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்கள் கூட சேர்ந்து பல வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. விஜய் கூட ரெண்டு படங்கள்ல அடுத்தடுத்து சேர்ந்தே நடிச்சிருக்காங்க. தொடர்ந்து முன்னணி ஹீரோயினா வலம் வந்த ஹன்சிகா ஒரு கட்டத்துல பட வாய்ப்புகள் குறையவே திருமணமாகி செட்டில் ஆகிட்டாங்க. திருமணமான நிலையிலுமே அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இப்ப தமிழ்லையும் இவரோட நடிப்புல சில படங்கள் ரிலீஸுக்காக காத்திருக்கு. சோசியல் மீடியாவுல ரொம்பவே ஆக்டிவா இருப்பாங்க ஹன்சிகா. அடுத்தடுத்த போட்டோ ஷூட், புகைப்படங்கள், தன்னோட மூவிஸ் பத்தின தகவல்களை ஷேர் பண்ணிட்டு வருவாங்க. அந்த வகையில இப்போ புஷ்பா பட சாங்குக்கு இவங்க ரீல் செஞ்சு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காங்க. புஷ்பா படத்துல ராஷ்மிகா நடிப்புல ரிலீஸ் ஆன சாமி பாடலுக்கு தான் இப்போ ஹன்சிகா ரீல் செஞ்சிருக்காங்க. இந்த பாடலுக்காக பாவாடை தாவணியில நீண்ட தலைமுடியோட இருக்காங்க. அவங்களோட இந்த லுக் ரசிகர்களை வெகுவா கவர்ந்திருக்கு. சாங்ல தனியா ஆடாம கொஞ்சம் பேர் கூட சேர்ந்து டான்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை ஈர்க்கும் வகையில சோசியல் மீடியாவில் அடுத்தடுத்த வீடியோக்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. இவங்களை இன்ஸ்டாகிராம்ல ஆறு மில்லியனுக்கும் அதிகமான ரசிகர்கள் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னட லாங்குவேஜ்ல நடிச்சிட்டு வந்த ஹன்சிகா லாஸ்டா பார்ட்னர் என்ற படத்துல நடிச்சிருந்தாங்க. அடுத்ததா இவங்களோட நடிப்புல காந்தாரி, ரவுடி பேபி, மேன் படங்கள் உருவாகிட்டு வருது. தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க ஹன்சிகா.